வணக்கம் உறவுகளே. பிரபல ஜோதிடர் தேவநாத ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குரிய ரிஷப ராசிக்காரர்களின் ராசி பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக இருக்க போகிறது, எந்த இடங்களில் எந்தெந்த விஷயங்களில் உங்களுக்கு பாதகமான நிலைகள் உருவாகும், நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், இந்த பிப்ரவரி மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாதகமாக அமையணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி ரிஷப ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை, வேலை, குடும்பம், காதல், உத்தியோகம், நிதி நிலைமை, ஆரோக்கியம், இப்படி அனைத்து விஷயத்திலையும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ஜோதிடம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் ராஜேஸ்வரி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் புது கூட்டணி உருவாகுது. சூரியன் செவ்வாய் கூட்டணி மாத பிற்பகுதியில் பிரிகிறாங்க. அதே மாதிரி பதிமூணாம் தேதிக்கு மேலே சனி பகவானோடு கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு சூரிய பகவான். நவ கிரகங்களினுடைய புது கூட்டணியால ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் மகர ராசியில பெயர்ச்சியாகி ருசக யோகத்தை ஏற்படுத்துகிறார். இதனால வாழ்க்கை துணையுடன் இணக்கம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன் செவ்வாயுடன் இணைவது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறுது. செவ்வாய் உச்சம் ஆகிறது. ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் சில கிரகங்கள் இணைதுங்க. சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையானது சில தாக்கங்களை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பலவிதமான யோகங்களும் மகர ராசியில ஏற்படுது. இதன் காரணமா பிப்ரவரி மாதம் ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பலவிதமான இன்னல்களை போக்கி மகிழ்ச்சியை கொடுக்கும் காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீடான மகர ராசியில ஒரே நேரத்தில் பல கிரகங்களினுடைய பெயர்ச்சி கடந்த மாதம் இருந்து வந்த தொய்வான நிலையை மாற்றி நல்ல வளர்ச்சியை தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி அன்று மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சியானார். உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது வீட்டில் புதன் பகவானின் சஞ்சாரங்க. அதே மாதிரி பிப்ரவரி அஞ்சாம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியானார். உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாவது வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்று அமர்கிறாரு. பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் பயிற்சியாகிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் புதன் மற்றும் சூரியனுடன் சஞ்சரிக்கிறாரு. பிப்ரவரி பதினான்காம் தேதி அன்று சூரியன் மகர ராசியில இருந்து கும்ப ராசியில உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது பத்தாவது இடத்துல பெயர்ச்சி ஆகிறாரு. இதன் காரணமாக பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் ரிஷப ராசியினருக்கு பலவிதமான வாய்ப்புகளையும் வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்களையும் கொண்டு வரும். உறவுகள், தொழில், நிதி, பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எல்லாவற்றிலையுமே ரிஷப ராசிக்கு பிப்ரவரி மாதம் மிகவும் சாதகமான மாதமாக அமையப்பெறுகிறது. கிரகங்களின் சஞ்சாரம் ரிஷப ராசிக்கு மிக யோகமான பலன்களை தரப்போகிறது. உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருந்தா அதுல கணிசமான முன்னேற்றம் ஏற்படுங்க. செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்தி எதிர்காலத்திற்கு சேமிப்பதற்கு முயற்சி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆன்மீக ரீதியான பயணங்கள் மற்றும் நெடுந்தூர பயணங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஆதாயத்தை கொண்டு வருங்க. கடந்த சில வாரங்களை இருந்ததை விட பிப்ரவரி மாதத்துல நிதி ரீதியாக நல்ல வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி ரிஷப ராசிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகங்களினுடைய சஞ்சாரம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல பொருளாதார மேன்மையை ஏற்படுத்துங்க. எதிர்பாராத விஷயங்கள் உங்களை மிகவும் அதிர்ஷ்டசாலியாக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்காக மாதத்தின் இரண்டாம் பகுதியில் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கலாம். மாதத்தின் இரண்டாவது வாரத்துல பணியிடத்துல பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. மாதத்தினுடைய பிற்பகுதி உங்கள் வணிகத்திற்கு அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் தருது. இந்த நேரத்துல நீங்க விரும்பிய பலன்களை பெறுவதிலையும் வெற்றி பெறுவதிலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே சமயம் பரபரப்பான வேலை காரணமா குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்க முடியாம கவலைப்படலாம். இருந்தாலும் மாதத்தினுடைய நடுப்பகுதியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தருங்க. இந்த நேரத்துல உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட நீங்க நிறைய நேரம் செலவிட முடியும். கலைத்துறையில இருக்கிறவங்க, மருத்துவர்கள், சீருடை பணியாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கு பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்குங்க. அது மட்டும் கிடையாது, பணி உயர்வு, அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு, தொழில் சார்ந்த திடீர் வருமானம், வியாபாரம் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபம் போன்றவை இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு ஏற்பட போகிறது. அதே சமயம் பெரும்பாலான கிரகங்கள் பிப்ரவரி மாதம் ரிஷப ராசிக்கு சாதகமான இடத்துல சஞ்சரித்தாலும் பலவிதமான யோகங்கள் ஏற்பட்டாலும் கூட ரிஷப ராசிக்கு குரு பகவானினுடைய சஞ்சாரத்தால தூக்கம் கெடும் பாதிப்பு இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே அளவுக்கு மன ரீதியான ஆரோக்கியத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதும் அவசியமாகிறது.
டாக்ஸிக் பீப்புள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் உணரக்கூடிய நபர்களிடமிருந்து கொஞ்சம் விலகியே இருங்க. மன அழுத்தத்தில் இருந்து விடுபடணும் அப்படின்னா தினசரி இருபது நிமிடமாவது தியானம், அப்படி இல்லைன்னா மூச்சு பயிற்சி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், அப்படி இல்லைன்னா வாக்குவாதத்தில் இருந்து விலகி இருக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சியையும் முழுதாக அனுபவிக்க உதவுங்க. அப்படி இல்லை நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுறீங்க, தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடுறீங்க, அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் தேவையில்லாமல் மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களால் முழுமையாக அனுபவிக்க முடியாது. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தடைபட காரணமாகவும் அமையப்பெறலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்தில் அடுத்தவர்கள் விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் தலையிட வேண்டாம். அதே சமயம் செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை மாணவர்களுக்கு அற்புத யோகத்தை தரப்போகிறது. மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி ஆசிரியர்களினுடைய பாராட்டுதல்களை பெறுவாங்க. வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகமும் தேடி வருங்க. சகோதரர்களால் சந்தோஷம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலமா சொத்து சுகமும் ஏற்படும். மகர ராசியில கிரகங்களுடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா வெற்றியை தேடி தருங்க. ஆலய தரிசனம் செய்வீங்க. ஆன்மீக பயணம் அற்புத மாற்றங்களை தருங்க. குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் பயணம் செய்யறதுனால சுபவிரய செலவுகள் அதிகரிக்கலாம். வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையும் தரலாம். அதே சமயம் தாராள தனவரவு உண்டாக்கி உங்களது தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும் காலகட்டங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துலையுமே வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் பூரிப்பும் ஏற்படுங்க. திருமண சுப காரியங்களுக்கான முயற்சிகள்ல பார்த்தீங்கன்னா அனுகூல பலன் உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சில இடங்கள்ல சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உற்றார் உறவினர்களினுடைய வருகை ஒரு விதத்துல மகிழ்ச்சி அளித்தாலும் மறுபுறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளை அதிகப்படுத்தும். சில நேரங்கள்ல உறவுகள் மத்தியில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்பு, சண்டை சச்சரவுகள் கூட உருவாகலாம். இந்த மாதிரியான நேரத்துல நீங்க கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. இது குடும்ப ஒற்றுமையை பலப்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல்நிலையில பார்த்தீங்கன்னா சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால ஆரோக்கியத்துல சற்று அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பொன் பொருள் சேரும், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பெரிய மனிதர்களினுடைய தொடர்பும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபங்களை பெற முடியும். கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை தடையின்றி வந்து சேரும். கூட்டுத் தொழில் சிறப்படையும். பணியாளர்கள் ஒத்துழைப்புடன் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். அதே சமயம் உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில நிம்மதியான நிலை இருக்குங்க.
எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுல சிறு தடை தாமதம் ஏற்பட்டாலும் வர பதிமூணாம் தேதி முதல் சூரியன் பத்தாவது வீட்டில் சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கிறதுனால இருக்கக்கூடிய இடத்துல உங்களது மதிப்பும் மரியாதையும் மேலோங்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. கொடுத்த கடன்கள் வசூலாகி மன மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யலாம். செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பிப்ரவரி மாதத்துல தர்மஸ்தானத்துல கர்மஸ்தானத்துல கிரகங்கள் கூட்டணியால குதூகலமான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ வேளையில சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். குடும்பத்துல அமைதி ஏற்படும்.